Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து என்ன வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் போன சண்டே பார்த்தீங்கன்னா நான் சென்னை போயிருந்தேன். சனிக்கிழமை நைட்டே வந்து நான் கிளம்பி போயிட்டேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து கூழ் ஊற்றுறாங்கன்னு சொல்லி நான் போயிருந்தேன். சனிக்கிழமை வந்து என்னால் இன்ட்ரோ வீடியோவே எடுக்க முடியல. போகும்போதெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம மழை. நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்புனதே பார்த்திங்கன்னா எட்டு ஆயிடுச்சு. சரி, எப்போவுமே வந்து நாங்கள் ஒரு ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கெலாம் கிளம்பி போயிடுவோம். ஆனால் அன்றைக்கி பார்த்தா செம்ம மழை வந்ததுனால எட்டு மணிக்கு தான் நான் கிளம்பி போனேன். அதனால் வந்து வீடியோ எந்த வீடியோவும் வந்து நான் எடுக்க முடியல. காரில் தான் போனோம். ஃபஸ்ட்டு வந்து டூ வீலரில் தான் போகலான்னு சொல்லி பிளானில் இருந்தோம். பாப்பா வச்சுட்டு மழையில் போகணுன்னா ரொம்ப ரிஸ்க் ஆகிடும்னு சொல்லிட்டு அப்புறம் கார் தெரிஞ்சவங்க கிட்ட கார் வாங்கிட்டு நாங்கள் காரில் தான் போனோம். போகும்போதெல்லாம் வீடியோ வந்து நான் ஷூட் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கே போய் கூழ் ஊற்றுற வீடியோ எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சேனலில் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காஞ்சிபுரம்லேருந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு கிளம்புறதுக்கே பார்த்திங்கன்னா எப்படியோ எயிட் தேர்ட்டி கிட்டே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அப்படியே பொறுமையாக கார் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்போவே பார்த்திங்கன்னா தூறல் போட்டுகிட்டே தான் இருந்துச்சு. ஆனால் பெருசாக மழை வரல. அப்போவே என் ஹஸ்பண்ட் சொல்லிகிட்டே இருந்தாங்க, நம்ம டூ வீலரில் போயிருந்தால் ரொம்ப ரிஸ்க்காக இருக்கும், பாப்பா வச்சுட்டு மழையில் அங்கே இங்கே நின்றுட்டு போயிருந்துருப்போம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறமா கிளம்பி போயிட்டோம். பாப்பாவுக்கும் எனக்கும் பார்த்திங்கன்னா கார் செட்டாகவே ஆகாது. வாமிட் பண்ணுவோம், நாங்கள் ரெண்டு பேருமே வாமிட் பண்ணுவோம். பாப்பா பார்த்திங்கன்னா ஒரு மூணு வாட்டிக்கிட்ட வாந்தி எடுத்துட்டா. அவளுக்கு வாந்தி எடுத்தாவே செட் ஆகாது. அதுக்கப்புறம் அப்படியே வீட்டுக்கு போய் சாப்பிட்டு தூங்கியாச்சு. காலையில் என் ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் இங்கேருந்து வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரியம்மா வந்து சாமிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணுறது வந்து வெள்ளிக்கிழமையே வந்து சாமிக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் எப்போ வீட்டில் சாமி கும்பிட்டாலுமே இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிட்டு தான் சாமி கும்பிடுவாங்க. விநாயகர் சிலை, பாபா சிலை, அதுக்கப்புறம் அங்காளம்மா சிலை, அதுக்கப்புறம் லக்ஷ்மி சிலை, இந்த நாலு சிலைக்குமே வந்து எப்போவுமே அலங்கா சாரி அபிஷேகம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சாமி கும்பிட்ற வேலை எல்லாம் பண்ணுவாங்க. பால், தயிர், சந்தனம், அப்புறம் பன்னீர், இது எல்லாத்துலேயுமே அபிஷேகம் பண்ணுவாங்க நாலு பேருக்குமே. பெரியம்மா பார்த்திங்கன்னா சாமி ரூம் எல்லாமே அவ்வளோ நீட்டாக வச்சுருப்பாங்க. சாமிக்கு ஏதாவது வாங்கணுன்னா கூட ஒன்று ஒன்றும் அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து வாங்குவாங்க. இப்போ சாமிக்கு ச கட்டுற குட்டி குட்டி அந்த சாரீ மாதிரியெல்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. அதனால சாமி வேலை எல்லாமே பெரியம்மா முடித்தோடனே பன்னெண்டு மணிக்கு தான் கூழ் ஊற்றலான்னு இருந்தோம். ஆனால் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நானும் பெரியம்மாவுமே காலையிலேயே சமையல் வேலை எல்லாமே சீக்கிரமாகவே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு சாமிக்குமே பூவெல்லாம் போட்டாச்சு. பதினொன்னே முக்காக்கெலாம் நாங்கள் வந்து கூழ் ஊற்றிட்டோம். இந்த வாட்டி தான் அந்த மாதிரி ஊற்றுனாங்க, சீக்கிரமாக வேலை முடிஞ்சிருச்சு, அதனால் சீக்கிரமாகவே ஊற்றிட்டோம். அதுக்கப்புறம் வீட்டில் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு கீழே போய் தான் நாங்கள் எப்போவுமே கூழ் ஊற்றுறது. அதுக்கப்புறம் நான் நின்றுட்டு சும்மா எங்கள் அக்காவை, எங்கள் மாமா பொண்ணு, எங்கள் அத்தை இவங்க எல்லாரையுமே நான் வீடியோ எடுத்துகிட்டு சும்மா காமெடி பண்ணிவிட்டு நின்றுட்டுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு வழியாக எல்லாருமே நல்லபடியாக கூழ் ஊற்றி முடித்தோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே ஈவினிங் ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க வேலையிலேருந்து. அவங்களுமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் பீச்சுக்கு கிளம்பி போயிட்டோம். சண்டே வேறு, சரி போயிட்டு வரலாம், அதுக்கப்புறம் எப்பயும் வந்தால் போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டோம். நான், அப்புறம் அக்கா பையன் ரோஹித்து, எங்கள் மாமா பொண்ணு சுவாதி, ஹஸ்பண்டு, பாப்பா, நாங்கள் தான் போயிருந்தோம். அப்படியே பீச்சுக்கு போயிட்டு தண்ணியில் நல்லா விளையாடிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்ருந்தோம். எங்கள் மாமா பொண்ணுக்கு வீடியோ எடுத்தாலே அவளுக்கு வந்து ரொம்ப வெக்க வெக்கமாக வந்துடும். இருந்தாலும் அவளை அப்படியே சும்மா வீடியோ எடுத்துகிட்டு அவளை கிண்டல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக தண்ணியிலலாம் விளையாடிட்டு வந்தோம். பீச்சுக்கு போனாவே எப்போடா வந்து மீன் சாப்பிடுவோன்னு இருக்கும் எனக்கு. எப்போவுமே பார்த்திங்கன்னா பீச்சுக்கு போனாவே வந்து மீன் சாப்பிடணும். அதே மாதிரி போயிட்டு நல்லா பிடிச்ச மீனாக வந்து வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் நல்லா ஜாலியாக வந்து மீன் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் வந்து ரோஹித் வந்து கன் ஷூட் பண்ணணும்னு சொல்லி கேட்டான். சரி, சாரி கன் ஷூட் சொல்லிட்டேன், பலூன் ஷூட் பண்ணணுன்னு சொல்லி சொன்னான். அதனால் வந்து பலூன் ஷூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் போய் மீன் சாப்பிடவே போனோம். மீனெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பீச்சில் வந்து ஸ்லிப்பர்ஸ்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் பாப்பாவுக்கு, அக்கா பொண்ணுக்கு, அக்கா பையனுக்கு, அப்புறம் மாமா பொண்ணு சுவாதிக்கு எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஸ்லிப்பர்ஸ்லாம் வாங்கிட்டு இந்த வாட்டி என் ஹஸ்பண்டும் வாங்கிக்கினாங்க, நான் தான் வாங்கலை. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா மண்டே ஈவினிங் வந்து ஒரு அஞ்சு மணிக்கு மேலே வந்து நாங்கள் ரிட்டர்ன் காஞ்சிபுரம் கிளம்பிட்டோம். இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கரணை ஜெயச்சந்திரன் இருக்குல்ல, அங்கே தான் அது எடுத்தது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.